தளபதி விஜயின் அரசியல் வெற்றி பயணம் தொடர்கிறது. ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், தற்போது நடந்து வரும் மக்களுக்கு சாரி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தளபதி விஜய் அவர்கள் இத்துடன் திமுகவின் ஆட்டம் முடிவடைந்துவிடும் என்று பலர் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தளபதி அவர்கள் ஆவேசமாக ஏன் இப்படி பேசினார் என்றால், அவர் திமுகவின் ஆட்சியில் 24 பேர் லாக்அப் டெத், இதற்கெல்லாம் சாரி மட்டும் போதாது, நீதி வேண்டும் என்று மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளித்து தொடர் டிவிக்கவில்லை. இப்படி ஒரு அரசியல் பயணத்தை யாராலும் செய்திருக்க முடியாது என்று நான் கருதுகிறேன். ஆனால் இப்படியே போய்க் கொண்டிருந்தால் திமுக இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் என்று அனைவரும் சொல்கிறார்கள். தளபதி அவர்கள் களத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்த்து வருகிறார். இப்படி செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டில் மக்கள் அனைவரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் தளபதி விஜய் அவர்கள் மாறுவார். இதை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். இதில் வெற்றி கூட்டணி என்று அதிமுக இருக்கிறார்கள். நாம் கண்டிப்பாக அதிமுக வெற்றி. திமுக ஆட்சி வெறும் விளம்பரம் மட்டுமே இன்று விஜய் அவர்கள் ஆவேசமாக பேசினார். இப்பொழுது கடைசியாக என்னவென்றால், விஜய் அவர்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெறும்? ஒன்று அதிமுக மற்றும் டிவிகே, இரண்டு டிவிகே மற்றும் நாம் தமிழர் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக வெற்றி கூட்டணி. ஆனால் இதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் திமுகவுடன் இருப்பது மிகப்பெரிய வெற்றி கூட்டணி. அவர்களுக்கிடையே ஒரு அராஜக ஆட்சி. இதன் மூலம் அவர்கள் அதிக பலமாக தெரிகிறார்கள். தற்போது நாம் தமிழர் கட்சியின் சீமானுடனும் ஒரு பேச்சுவார்த்தை, அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் திருமாவளவன் அவர்களுடன் பேச்சுவார்த்தை மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவருடன் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என்று ஒரு தகவல் வந்தது. ஆனால் பாமக உடன் கூட்டணி இப்போது மட்டுமல்லாமல் போதும் கிடையாது என்று ஒரு கடுமையான வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, தளபதி விஜய் அவர்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெறுவார்? இல்லையென்றால் தனித்து நின்று வெற்றி பெறுவாரா என்று நீங்கள் சொல்லுங்கள். திமுகவின் ஆட்சி இத்துடன் முடிவடைகிறது என்று அந்த சாம்ராஜ்யத்தை ஒழித்து தளபதி விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பாரா என்று நீங்கள் சொல்லுங்கள். மக்களே, மக்களாகிய நீங்கள் அனைவரும் எதையெல்லாம் தடை செய்ய வேண்டும், எதையெல்லாம் புதிய திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று பல திட்டங்களை உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கவும். தமிழகத்தின் மிகப்பெரிய இரு கட்சிகள் காணாமல் போய்விடும் என்று அனைவரும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் அதை முறியடிப்பாரா என்று சொல்லுங்கள். ஆனால் அனைத்து விதமான கட்சிகளும் அனைத்து விதமான செயல்பாட்டில் ஈடுபட்டாலும் நாம் தமிழர் கட்சி ஒரு புதுவிதமான செயல்திறனில் உள்ளனர். ஆனால் தளபதி விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினை கூறு கட்சியாக கூட மதிக்கவில்லை என்று நான் கருதுகிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கருத்தில் தெரிவிக்கலாம். நேரடியாக தளபதி விஜய் அவர்கள் களத்தில் காண்பது என்பது மிக ஒரு அரிதான விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் அவர் அரசியல் பயணத்தில் நன்கு செயல்பட்டு வருகிறது என்று தற்போது இபிஎஸ் தெரிவித்தார். தளபதி விஜய் போல் நீங்களும் ஒரு வெற்றியாளராக மாற வேண்டுமா?
அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். அவர் சினிமா துறையில் ஒரு வெற்றி பெற்ற நடிகராக இருக்கிறார். ஆனால் தற்போது அரசியலில் அவர் வெற்றி பெறுவாரா இல்லை தோல்வி பெறுவார்களா என்பது கேள்விக்குரியது. அவர் சினிமா துறையில் வெற்றி பெற்றது பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். எவ்வளவு கேலி, எவ்வளவு கிண்டல்கள், அதெல்லாம் கண்டுகொள்ளாமல் தனக்கான பாதை உருவாக்கி அதன் மீது பயணிக்க தொடங்கினார். அதன் பிறகு அவருக்கு ஒரு வெற்றி பாதை கிடைத்தது. அதே போன்று நீங்களும் உங்களுக்கான பாதையை தேர்ந்தெடுத்துக் கொண்டேடு அதன் வழி நடங்கள். அவர் அரசியல் பயணத்தை பற்றி நான் கொஞ்சம் கூறுகிறேன். அவர் சரியாக இருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன். நீங்கள் என்ன உணர்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும். கூட்டணியே இதுக்கு மிக பக்கபலமாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், அதிமுகவுடன் வெற்றி கூட்டணி வைத்தால் டிவிகே வெற்றி பெறுமா? இல்லை இல்லை யார் வைத்தாலும் திமுக தான் வெற்றி பெறுமா என்று நீங்கள் சொல்லுங்கள். அவர் அந்த போராட்டத்தில் என்ன சொல்லியிருப்பார் என்றால், எல்லாத்திற்கும் நீதிமன்றம் என்றால் நீங்கள் எதற்கு சிஎம் ஆகிய நீங்கள் செய்யும் அதை விட்டு நீங்கிவிடுங்கள் என்று அவர் அச்சுறுத்தும் வகையில் அவருடைய வலியினை வெளிப்படுத்தினார். இதை நீ மக்கள் உணர்ந்து அனைவரும் விஜயின் பக்கம் நிற்கிறார்கள். இந்த ஒரு காணொளியை கடைசி வரை பார்த்ததற்கு நன்றி.